Welcome back to Ela Arunthu YouTube channel. இன்றைக்கி நான் வந்து பீரோ டோர் தான் காட்டலான்ட்டு இருக்கேன். பீரோ பார்த்தீங்கன்னா சாக்காயிருவீங்க. ரொம்ப காஸ்ட்லியான பீரோ ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பீரோ வச்சுருக்கோம். வாங்க பார்ப்போம். ஆதுக்குட்டி எழுந்திரிச்சிட்டாரு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டோட்டல் ஃபேமிலிக்கே சளி பிடிச்சிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களாம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. எங்களுக்கும் சளி, குழந்தைங்களுக்கும் சளி. வாங்க வாங்க பீரோ பார்க்கலாம். வாங்க. இதுதான் அந்த காஸ்ட்லியான பீரோ, பார்த்துக்கோங்க.
No, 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 no.
இது வந்து இவரோட ரேக்கு. இவர் ட்ரெஸ்லாம் வச்சிருக்காரு. இது என்னோட ரேக்கு. ஏன்னா கொசு பூந்துக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால மூடி வச்சிருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து பெட்ஷீட், தலகாணி இதெல்லாம் இங்கே வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட சாரீலாம் பைக்கில் வச்சுருக்கோம். ஏன்னா கொசு வந்து உக்காந்துக்குது. கொசுங்கிற பாருங்க, சாரியே கட்டுறதில்ல நான். அதனால எப்போ கன்சீவ் ஆனோ அதுலேருந்து சேலை கட்டுறதே விட்டுட்டேன் நான். அதனால எல்லாம் வச்சுருக்கோம். இன்னும் ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, ஆனால் வந்து அங்கே இருக்குது, பழைய வீட்டில், அங்கே சொந்த வீட்டில் வச்சுருக்கோம். அந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா பசங்க ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்கேன், புதுசெல்லாம். இப்போ வந்து எங்களோட குட்டி பீரோ பார்க்கலாம். இதுதான் அந்த குட்டி பீரோ, பார்த்துக்கோங்க. இது வந்து ட்ராயர்லாம் வச்சுருக்கோம். டிஷர்ட்டு டெய்லி போட்டுக்கிறது டிஷர்ட் ரெண்டு பேர்த்துக்கும். இது வந்து டவல்லாம் வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சொட்ரு, மஃப்ளரு, பழைய பத்தாத ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பசங்களது இதுக்குள்ளே இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட பீரோ டோர். ஏர் கூலரை வந்து பீரோவாக்கிட்டோம், வேற ஒன்றும் இல்லை. பீரோ இருக்குது, சொந்த வீட்டில் வச்சுருக்கோம் நாங்கள். அங்கே வந்து தூக்கிட்டு வர முடியல, ரெண்டாவது மாடியில் இருக்கோம், படி அகலம் கம்மி தான், அதனால் தூக்கிட்டு வரல. இங்கேயே ரொம்ப நாளைக்கு இருக்க போகிறதில்ல. சொந்த வீட்டில் இன்னும் ட்ரெஸ் எல்லாம் அங்கேயே இருக்குது, பாதி ட்ரெஸ் அங்கே வச்சுருக்கோம், நாங்கள் எடுத்துகிட்டு வரல. கூடிய சீக்கிரத்தில் வந்து ஒரு குட் நியூஸ் சொல்லலான்ட்டு இருக்கோம். ஏன்னா வந்து நாங்கள் சொந்த வீடு கட்டலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். சிம்பிளாக கட்டிக்கலாமா இல்லை கொஞ்சம் கிராண்டாக கட்டலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கோம். எங்கள் சொந்த நாங்கள் வாங்கின இடத்தையும் காட்டுறோம். ரெண்டு இடம் இருக்குது, ரெண்டையும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இல்லை அதுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இந்த வாரத்துக்குள்ளே நாங்கள் காட்டுறோம் எங்கள் இடத்த, சொந்தமாக நாங்கள் வாங்கின இடத்த. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட ஏழையோட பீரோ டூர், பார்த்துக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.